செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி அருகே காவேரிப்பட்டினத்தில் அருள்மிகு அங்காளம்மன் பூங்காவனத்தம்மன் திருக்கோவிலின் மயான சூறை திருவிழாவையொட்டி காலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அம்மனுக்கு அழகு குத்தியும் அம்மன் தேர் மீது உப்பு முத்துக்கொட்டை வீசி நேர்த்தி கடன் செலுத்தினர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள காவேரிப்பட்டினம் பன்னீர்செல்வம் தெருவில் கோவில் கொண்டு எழுந்துள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி மகா சிவராத்திரி மற்றும் மயான கொள்ளை திருவிழா சீரும் சிறப்புமாய் நடைபெற்றது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை இரவு முழுவதும் கண்விழித்து பக்தர்கள் விரதம் இருந்து இன்று அங்காள பரமேஸ்வரி திருக்கோவில் மற்றும் பூங்காவனத்தம்மன் திருக்கோவிலில் தங்களது நேர்த்தி கடனாக அழகு குத்துதல், சங்கிலி இழுத்தல், எலுமிச்சைப்பழம் குத்தல், காளி வேடம் அணிந்து ஊர்வலமாக தேரோட்டம் வீதி வழியாக வந்து காவேரிப்பட்டினம் சுடுகாடு சென்றடையும். அப்பொழுது பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனாக வழியெங்கும் அம்மன் தேர் மீது உப்பு முத்துக்கொட்டைகள் வீசியவாறு இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்தும் அம்மனை தரிசிக்க காவேரிப்பட்டினம் ஆண்டுதோறும் வருவார்கள். சுமார் 1.5 லட்சம் பக்தர்களுக்கு மேல் காவேரிப்பட்டினத்தில் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இரவு தேர் மயானத்திலிருந்து திருக்கோவிலுக்கு வரும்போது பூக்கரகத்துடன் திருக்கோவிலை வந்து அடையும். பூக்கரக அலங்காரம் துளுவா வேளாளர் இளைஞரணி சார்பில் செய்யப்பட்டிருந்தது. இதற்கான ஏற்பாடுகளை அங்காளம்மன் திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர்கள் சவுந்தரராஜன், தண்டபாணி, காமராஜர், செந்தில்குமார் ஆகியோர் மிக சிறப்பாக ஏற்பாடுகளை செய்துள்ளனர்.